தளபதியும் நானும் என்றுதான் வந்தது. அவர்கள் குறிப்பிட்டு என் கணவர் தான் இந்த தலைப்பை நானும் அவரும் என்று மாற்றினார். தொடரை படித்துவிட்டு என்னை பாராட்டுவார் என் அத்தை. வர இயலாத சூழல். அவருக்கும் என் அம்மாவுக்கும் அவர் என்னுடைய வாழ்த்து. என்னைக்கும் அவர்களுடைய ஆசி எனக்கு உண்டு. குடும்பத்தின் மூத்தவர்களுக்கு என் அன்பு வணக்கம். அதேபோல் என் மேல் பிரியம் கொண்டு இங்கு வந்திருக்கக்கூடிய எங்கள் குடும்ப உறவுகளுக்கும் எங்கள் குடும்ப நண்பர்களுக்கும் என் மேல் அன்பை பொழியும் அன்பு சிநேகிதிகளுக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்கும் பெண்மணிகள் எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வந்திருப்பது எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் தருகிறது. சிறு வயதில் நான் விரும்பி படித்த எழுத்தாளர் பிரியத்துக்குரிய திருமதி சிவசங்கரி அவர்கள் என்னோடு எப்போதும் நல்ல தொடர்பில் இருப்பவர். இந்த நூலை முழுமையாக படித்துவிட்டு சிறப்பான ஒரு அறிமுக உரை எனக்கு எழுதி கொடுத்தார்.